வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். இதுதான் முடிவு. ஆனால் இது பாஜகவின் கோரிக்கையாச்சே. தர்மபுரியில் பிரேமலதா விஜயகாந்த் கொடுத்த ஷாக் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து அறுபத்தஞ்சுக்கும் மேற்பட்டோர்கள் பலியான சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. மொத் மெத்தனால் கலந்த சாராயத்தை அருந்திய இருநூறுக்கும் மேற்பட்டோர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலைமையில் அறுபத்தஞ்சுக்கும் மேற்பட்டோர்கள் பலியாகின்றனர். மேலும் பலரும் கண் பார்வை பறிபோனதாகவும் சிலர் உடல்நிலை பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டுள்ளதாகவும் நூறுக்கும் மேற்பட்டோர்கள் சிகிச்சை முடிந்து வீடு திரும்பி உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த கள்ளச்சாராயம் விவகாரத்தில் தமிழக அரசின் அலட்சியமே காரணம் என்று தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும் என்றும் பாமக உள்ளிட்ட தமிழக அரசியல் கட்சிகள் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளன. அதே சமயம் பாஜக தமிழகத்தில் மதுவிலக்கை அமல்படுத்த கூறினாலும் டாஸ்மாக் கடைகளுக்கு பதிலாக தமிழகத்தில் கள்ளுக்கடைகள் திறக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தது. மேலும் கள்ளுக்கடை ஒன்றே கள்ளச்சாராயத்திற்கு முடிவு கட்டு காட் என்றும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும் பொழுது தமிழகத்தில் கள்ளுக்கடைகள் திறக்கப்படும் என்ற ஒரு வாக்குறுதியை அக்கட்சியின் மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை ஆண்மையில் அண்மையில் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தர்மபுரி இன்று செய்தியாளர்களை சந்தித்த தேமுதிகவின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தமிழ்நாட்டில் டாஸ்மாக் கடைகள் மூடிவிட்டு கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும் என்றும் தமிழக அரசுக்கு வலியுறுத்தியுள்ளார். மேலும் கள்ளுக்கடைகளை திறப்பதால் விவசாயிகள் பயன்பெறுவார்கள், கள்ளச்சாராயத்தை உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படாது என்றும் தெரிவித்தார். மேலும் திமுக அரசின் நிலைப்பாடு அடுத்த தேர்தலை நோக்கித்தான் உள்ளதாகவும் அடுத்த தலைமுறை பற்றியோ எதிர்காலத்தை பற்றியோ சிந்திக்கக்கூடிய அளவில் திமுக அரசின் செயல்பாடுகள் இல்லை என்றும் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் குற்றம் சாட்டி விமர்சித்துள்ளார். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.